இந்த வீடியோவில் சாப்டர் டூ Complex Numbers கலப்பு எண்களில் Example two point one seven இதை பார்க்க போகிறோம். இதில் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். Find the square root of six minus eight i. Six minus eight i இதோட ஸ்கொயர் ரூட்டை கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்? புக்கில் இந்த கணக்கை ஃபார்முலாவை பயன்படுத்தி செஞ்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ அது சிலவங்களுக்கு கஷ்டமாக கூட இருக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க இந்த வீடியோ பாருங்கள். இதில் ஒரு ஈஸி மெத்தடை பயன்படுத்தி நம்ம செஞ்சுருக்கோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த சிக்ஸ் மைனஸ் எயிட் ஐ அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ் நம்பரை ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயராக மாற்ற போகிறேன். அதாவது சிக்ஸ் மைனஸ் எயிட் ஐயை ஒரு முழு வர்க்கமாக மாற்ற போகிறேன். எப்படி மாற்றுறேங்கிறத பாருங்கள். First six minus eight i, இதில் அந்த ரியல் பார்ட் இருக்குது பாருங்கள். அந்த சிக்ஸு சிக்ஸுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? எயிட் மைனஸ் டூன்னு போட்டுக்கலாமா? ஓகே, ஸோ எயிட் மைனஸ் டூன்னு போட்டதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா அந்த எயிட் அப்படியே வச்சுக்கிறோம். இந்த மைனஸ் டூ இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக டூ இன்ட்டு மைனஸ் ஒன் போட்டுக்கலாமா? ஓகே, ஐ ஸ்கொயரோட வேல்யூ என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? Minus one. I is equal to square root of minus one. அப்போ ஐ ஸ்கொயரோட வேல்யூ மைனஸ் ஒன். அப்போ அந்த மைனஸ் ஒன் இருக்குது பார்த்தீங்களா, டூ இன்ட்டு மைனஸ் ஒன் போட்டுருக்கோமா? ஓகே, அந்த மைனஸ் ஒனுக்கு பதிலாக நாம் என்ன போட்டுக்கலாம்? ஐ ஸ்கொயர்னு போட்டுக்கலாமா? போட்டால் இந்த மாதிரி கிடைக்கும். ஓகேவா? போட்டால் இந்த மாதிரி கிடைக்கும். Six minus eight i is equal to eight plus two i square minus eight i இந்த மாதிரி கிடைக்கும். ஓகேவா? இனி அடுத்த ஸ்டெப்பில் நாம் என்ன பண்ண போகிறோன்னா, பாருங்கள், அந்த எயிட் இருக்குது பார்த்தீங்களா, எயிட்டு ஃபஸ்ட்டு இருக்குது எயிட். எயிட்டு வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயராக மாற்றணும். ஓகேவா? அப்போ எயிட்டுக்கு பதிலாக என்ன போடலாம்? Two root two the whole square இந்த மாதிரி போட்டுக்கலாமா? அதுக்கப்புறம் என்ன இருக்குது பாருங்கள், டூ ஐ ஸ்கொயர் இருக்குது பார்த்தீங்களா, டூ ஐ ஸ்கொயருக்கு பதிலாக என்ன போடலாம்? Root two i the whole ஸ்கொயர்னு போட்டுக்கலாமா? ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் அதை அப்படியே போட்டுக்கோங்க. எயிட் ஐ இருக்குது பார்த்தீங்களா, இந்த எயிட் ஐ என்ன பண்ணலாம் பாருங்கள், two into two root two into root two i. So இந்த மாதிரி எழுதிக்கலாமா பாருங்கள். Two into two four, two into two four ஆச்சா? ஓகே, ஆ அப்புறம் root two into root two two, four into two eight. So அப்போ எயிட் ஐ கிடச்சிருமா? ஓகே, அப்போது இந்த மாதிரி எழுதுகிறோம். ஆக்சுவலாக இது என்ன ஃபார்மில் இருக்குது பாருங்கள். இது என்ன ஃபார்மில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, okay, a square plus b square minus two ab அப்படிங்கிற ஃபார்மில் இருக்குது. ஓகேவா? A square plus b square minus two ஏபிங்கிற ஃபார்மில் இருக்குது. A square plus b square minus two ab எதுக்கு equal? A minus b the whole ஸ்கொயருக்கு ஈக்குவல். ஓகேவா? அப்போது இதுக்கு பதிலாக அடுத்த ஸ்டெப்பில் என்ன எழுதிக்கலாம் பாருங்கள்.
இப்படி எழுதிக்கலாமா? Okay, six minus eight i is equal to two root two minus root two i the whole square. இந்த மாதிரி எழுதிக்கலாமா பாருங்கள், கரெக்டு தானே? அதாவது ஏக்கு பதிலாக டூ ரூட் டூ, பிக்கு பதிலாக என்ன இருக்குது? ரூட் டூ ஐ இருக்குது. அப்போ சிக்ஸ் மைனஸ் எயிட் ஐயை நாம் என்ன பண்ணியாச்சு? ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயராக மாற்றியாச்சு. ஓகேவா? இதுக்கப்புறம் நமக்கு என்ன வேணும்? சிக்ஸ் மைனஸ் எயிட் ஐக்கு ஸ்கொயர் ரூட் வேணும். ஓகேவா? அப்போ ரெண்டு பக்கமும் நம்ம என்ன பண்ணுறோம்? ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம். ஓகேவா? அப்படி ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள். Square root of six minus eight i is equal to plus or minus square root எடுக்கும்போது வழக்கமாக என்ன பண்ணுவோம்? ப்ளஸ் ஆர் மைனஸ் போடுவோம்ல. ஓகே, அதே மாதிரி இங்கேயும் போட்டுக்கிறோம். ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது என்ன ஆகும் பாருங்கள், அந்த ரைட் சைடு உள்ள அந்த பவர் எலிமினேட் ஆயிருமா? அப்போ என்ன கிடைக்குன்னா plus or minus two root two minus root two i இந்த மாதிரி கிடைக்கும். ஓகே.